My soul travels all over the world. நான் இப்போ ரூமில் போய் படுத்தேன்னா மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சிடுவேன். இப்போ கூட உள்ளே சொல்லிட்டு தான் இருக்கேன், ஆனால் இன்னும் சீரியஸாக சொல்லுவேன். அப்போது கிராஜுவலாக என் உடம்புலேருந்து அந்த ஸ்பிரிட் வெளியே போயிடும். உலகம் பூரா என்னை யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்க எல்லார்கிட்டையும் போகும். அவங்க எதுக்காக கேட்டாங்களோ அதுக்கெல்லாம் போய் அவங்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்கும். சில பேர் உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டெல்லாம் கொடுக்கும், டாக்டர் ட்ரெஸ்லேயே போய் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்கும். ஸோ இப்படி ஒரு சோல் மேட்டிங் இருக்குது உலகத்தில், பெரிய நிலைகள் இருக்குது, அவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி கிடைக்கும். இதுலேயே hallucination ஒன்று இருக்குது. அதாவது ஒரு ஆள் வேளச்சேரிலேருந்து எனக்கு லெட்டர் அனுப்பிச்சுனே இருப்பான், ஒரு ஆறு பக்கம் அனுப்பிச்சுனே இருப்பான். அவன் சொல்லுவான், இந்த மாதிரி நீங்கள் வானத்தில் பறந்து யாகவாமணி அவர் கூட சண்டை போட்டு அவரை கொலை பண்ணதை நான் பார்த்தேன், போலீஸ் கம்ப்ளைண்ட் அனுப்பிச்சிருக்கேன்னுவான். என்னத்த பதில் சொல்கிறது நம்ம இந்த மாதிரி மெயில்களுக்கு? நீயே சொல்லி பார்க்கலாம். It's hallucination, ஏதோ ஒரு மென்டலி அஃபெக்டட் ஸ்டேட்டில் இருக்காங்க. ஒரு தமாஷ் கூட நடந்தது. அவன் டிஜிபிக்கெல்லாம் அந்த லெட்டர் போஸ்ட் பண்ணி ஒரு ஆறு மாதம் டிஜிபிலேருந்து ஐஜிக்கு வந்து, ஐஜிலேருந்து கமிஷனருக்கு வந்து, கமிஷனர்லேருந்து ஏசி டிசிக்கெல்லாம் வந்து, லாஸ்ட்டில் கேளம்பாக்கம் போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு வந்துச்சு அந்த லெட்டர். ஆறு மாதம் கழிச்சு அங்கேருந்து ஒரு ஆள் வந்தார், இந்த லெட்டரை படித்து பார்த்துட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. அதனால் பாவம் மென்டல் சார் அப்படின்னு. நீங்கள் வந்து இது உண்மை இல்லைன்னு ஒரு வரி எழுதி கையெழுத்து போட்டு கொடுங்கண்ணா. சரி, உண்மை. இன்னொரு விதமான hallucination இருக்கு. இந்த சிந்து பைரவி சினிமா ஜனகராஜ் இருப்பான். அவனுக்கு சிவகுமார் ஒரு சிங்கர் இல்லையா, அவர் தண்ணி போட்டுறது, சுகாசினி கூட சுற்றுறது அதெல்லாம் பிடிக்காது. ஆனால் அவன் நேரடியாக சொல்ல முடியாது. அதனால் என்ன பண்ணுவான், தண்ணி போட்ட மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு நீ பண்ணுறது தப்புன்னு சொல்லி திட்டினே இருப்பான் சிவகுமாரை. அந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க. சில ஒய்ஃபுங்க இருப்பாங்க, அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட அவங்களுக்கு ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அதை நேரடியாக சொல்கிறதுக்கு அவங்களுக்கு ஒத்து வராது சைக்காலஜி. அதனால சாமி வந்த மாதிரி, டேய் உன் பொண்டாட்டியை நல்லா பார்த்துக்கோடா அப்படின்னும். இது இன்னொரு விதமான hallucination. கொஞ்சம் நர்வஸ் டிஸார்டர் இருக்கிறவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு எங்கேயாவது கோயிலில் இந்த மத்தளங்கத்தெல்லாம் எல்லாம் அடிக்கிறாங்க இல்லையா, அப்போது அவங்க சிஸ்டம் அந்த நர்வஸ் டிஸார்டர் இருக்கிறதுனால ஒரு சாமி வந்த மாதிரி பிஹேவ் பண்ணும். ஸோ ஆன்மீகத்தில் கூட பல்வேறு நிலைகள் இருக்கின்றன. அது வந்து எது நிஜம் எது பொய்யான அனுபவம் அப்படியெல்லாம் கண்டுபிடிக்கணும்னா ஒரே ஒரு பாஷை தான் இருக்குது. நம்ம ஒவ்வொருத்தர் உடம்புல இருந்தும் சில மின்காந்த அலைகள் வெளியாகுது. நீங்கள் ஃபிசிக்ஸ் லேபரேட்டரியில் வந்து என்ன எலக்ட்ரிசிட்டி இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்னா அந்த ஒயரை அம்மீட்டர் கூட கனெக்ட் பண்ணும். அப்போ அம்மீட்டரோட நீடில் அசையதை வச்சு அந்த மின்காந்த அலைகள் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி டாங் டெஸ்ட்னுவாங்க, சவுண்டு கண்டுபிடிக்கிறது. டங்குன்னு அடிச்ச உடனே அந்த ஒலி அலைகள் எப்படி பரவுதுன்னு கண்டுபிடிக்க முடியும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் உடம்புல இருந்தும் சில ஒலி அலைகள் ஒளி அலைகள் வருது, மின்காந்த அலைகளை. உங்ககிட்ட ஏதாவது ஒரு பவர் இருந்தா, லைக் the ammeter இந்த பிசிக்ஸ் லேபரேட்டரி, அது ஜெனுயினா இல்லையாங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். நம்ம உட்காந்த இடத்துலேருந்தே கண்டுபிடிச்சிடலாம். Because ஒரு ஹையர் லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்கில் அவங்க நினைக்கிறதெல்லாம் இங்கே உட்காந்தே தெரியும் நமக்கு. அதாவது ஓவர் திங்ஸ் அங்கே நான் கிட்டேயே வர தேவையில்லை, உங்களை கேட்கவே தேவையில்லை, இங்கே உட்காந்தே நமக்கு தெரிஞ்சிடும் என்ன நினைக்கிறாங்க. அப்போது எங்களை மாதிரி ஒரு நிலையை தொட்டால அது வந்து ஜென்யூனா இன்ஜென்யூனா, அவங்க வந்து ஹாலுசினேட்டடாக நிஜமாகவே அவங்க உடம்புல ஏதாவது ஒரு சாமி இருக்கா, அவங்கவுங்க லெவலுக்கு ஒரு ஒரு சாமி இருக்கும், அதை கண்டுபிடிக்க முடியும். நாங்கள்லாம் அப்படி தான் பண்ணுறோம். அதனால் we genuinely no அப்படின்னு. இதில் நிறைய பேருக்கு ஒரு மென்டலி டிஸ்டர்ப்ட் ஸ்டேட் இருக்கும். And they will think that they are gods and goddesses. அவங்க உடம்பு சாமி இருக்குன்னு வேறு தப்பாக நினச்சிக்குவாங்க. And their whole behaviour pattern will be like that. ஒரு லேடி இருந்தாங்க, இங்கே தான் எங்கேயோ, எனக்கு யாருன்னு கூட தெரியாது. அவங்க கோயிலுக்கு இங்கே வருவாங்க, வந்துட்டு ஊஞ்சல்கிட்ட வந்துடுவாங்க. And her idea is to prove other that she is very close. அது ஒரு சைக்கலாஜிக்கல் ஆக்ட். அது இங்கே வந்து எனக்கு ரொம்ப பண கஷ்டம் இருக்குது, ஒரு அஞ்சு லட்சம் கொடு அப்படின்னு தான் கேட்டிருப்பான். ஆனால் பார்க்குறவங்க ஏதோ பேசுகிறா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பான். ஒரு நாள் லோஞ்சு வாசலில் அஞ்சரை மணிக்கு வந்து நின்ட்டான். நான் என்னன்னு கேட்டேன், நீங்கள் என்னை வர சொன்னாலே அப்படின்னா. நான் ஏன் வர சொல்கிறேன்னு, இல்லை எனக்கு நீங்கள் வந்து என்னது வாசி யோகம் கற்றுத்தரேன்னு சொன்னேளே அப்படின்னா. நான் சொன்னேன், எனக்கு எந்த யோகமும் தெரியாது, ரெண்டாவது நான் யாரையும் தனிப்பட்ட முறையில் அப்படியெல்லாம் பார்க்குற பழக்கம் இல்லை, அதனால் நீங்கள் போய் கோயிலில் ஏழு மணிக்கு வெயிட் பண்ணுங்கள், நான் யாராக இருந்தாலும் கோயிலில் தான் பார்ப்பேன். Unless I have given you a time to meet on some official work, I don't meet any one personally. இது என்னுடைய என்னை நானே வந்து தற்காத்து கொள்வதற்காக ரொம்ப வருஷமாக இப்படி தான் வச்சுருக்கேன். ஏன்னா பெசன்ட் நகரில் இருக்கிற போது ஒரு லேடி என்கிட்ட கேட்டா, உங்ககிட்ட டூ மினிட்ஸ் தனியாக பேசணும். இப்படியே பேசுமா, ஏதாவது பர்சனலாக இருந்தால் எழுதி கொடுத்துரு, நான் இப்பயே பதில் எழுதி கொடுக்குறேன்னு. இல்லை ஒரு டூ மினிட்ஸ்னா சரி. நான் அப்போது கீழே samratchana இருக்கும், ஒரு மெசனைன் ஃப்ளோரில் ஒரு ரூம் இருக்கும். அங்கே தான் கிருஷ்ணா மகாலட்சுமி கனடாவில் இருக்கா, அவங்கெல்லாம் உட்காந்து இமெயில் அதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணுவாங்க, லெட்டருக்கெல்லாம் பதில் போட்டுன்னு இருப்பாங்க. சரின்னு போனோமா. ஸோ அந்த லேடி திடீர்னு அந்த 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 உடம்புல கெட்ட காற்று இருக்குது, ஐயோ என்னை விட்டுரு என்னை விட்டுருங்கிறா. நமக்கு எப்படி இருக்கும்?
கீழே இருக்கிறவன் என்ன நினைப்பான் நம்மளை பற்றி? நான் உடனே கிருஷ்ணா இந்த கிருஷ்ணனை கூப்பிட்டுனா அந்த கிருஷ்ணனை கூப்பிட்டாரு. இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் இருக்கு ஆன்மீகத்தில். ஆனால் நான் யாரையும் தனியாக பார்க்கறது இல்லை. நம்ம ஏதோ அவங்களுக்கு ஒரு சிம்பத்திக்காக பார்க்கலான்னு இந்த வம்பெல்லாம் வருது. அப்புறம் நான் ஏன் என் பேருக்கு எடுத்துக்கணும், நீ சொல்லி பார்க்கலாம். அதனால நான் பார்க்க மாட்டேன். யாராவது இந்த ஸ்கூல் குழந்தைங்கள்லாம் காலையில் ஸ்கூல் போகிற போது என்கிட்ட வருவாங்க, எல்லாருக்கும் சாக்லேட் கொடுப்பேன், ஸ்வீட்டு கொடுப்பேன், அவ்வளோதான். Otherwise I don't meet on personal errands anyone. You can send me an email or leave a note at my door. Within half an hour I will reply to you. It's my policy. இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களாவே கற்பனை பண்ணிக்கிட்டு ஆ அவங்களே வந்து அவங்கள கடவுளுன்னு எல்லாம் நினச்சிக்கிட்டு நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரும். இப்படி நிறைய ப்ராப்ளம் இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆன்மீகம் ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்லை. அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கே வந்து ரொம்ப நமக்கு படுத்தும். ஏன்னா see, I am a genuine person, okay. And நமக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் சொல்லி பார்க்கலாம். See, I have my own friend circle, but uh, that has been there for twenty-five years, thirty years. They would have grown from childhood with me, and there is mutual trust, mutual respect. So that is a different thing. சும்மா ஒரு ஸ்பிரிச்சுவலாக வந்தாங்க போனாங்கன்னு சொல்லலாம். We can't get you know into a talking relationship also with intimacy. It's not worth it. இதெல்லாம் ஆன்மீகத்தில் வருகிற பிரச்சனைகள். இந்த hallucinationல நாங்கள் தெலுங்குல பூனகம்னு சொல்லுவோம். இல்லாத ஒன்றை இருப்பதாக நினைத்து கற்பனையாக வாழ்வது. ஒரு ஃபால்ஸ் கிரேவிங் இருக்கும் அந்த மாதிரி ஆட்கள் கிட்ட. எல்லாரும் நம்மளை மதிக்கணுங்கிற மாதிரி, சாமி வந்த மாதிரி ஆக்ட் பண்ணுறது, சில சத்தங்கள் போடுறது, அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அந்த பிஹேவியரல் பேட்டர்ன் அப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி ஆட்கள் அப்படி பிஹேவ் பண்ணுற போது எனக்கு ஹார்ட்டில் யாரோ தகரம் வச்சு கீறின மாதிரி இருக்கும். ஜென்யூனாக யாராவது உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா மயில் ரெக்கையை வச்சு என்னை வருடின மாதிரி இருக்கும். அதை வச்சு நான் கண்டுபிடிப்பேன். அவ்வளோ நீ எந்த டிஸ்டன்ஸில் உட்காந்தாலும் என்னால் கண்டுபிடிக்க முடியும். நீ ஜென்யூனா இன்ஜென்யூனா, அது ட்ரூவா இல்லை you are acting R ப்ரெட்டெண்டிங்கா. தெரியாமல் கூட ப்ரெட்டெண்ட் பண்ணலாம், தெரிஞ்சும் ப்ரெட்டெண்ட் பண்ணலாம், அது எனக்கு தெரியாது. But we can find out through our system.